அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனல். தலைப்பு மாலை நேரத்து மயக்கம். மாலை நேர மயக்கத்திலே உன்னை கண்டேனே, வண்ண சித்திரத் தேன்குடமாய் உன் முன்னழகை வரைந்தேனே, இதழ் தேடும் வண்டாகி மகிழ்வேனே, வானத்து பெண்ணிலவே பௌர்ணமியும் உன் முழு அழகை காட்டிடுமே, உன் அழகில் என்றும் தோற்றிடுமே, உன் இதழ் ரசம் பருகியதும் இனிதென ரசித்ததும் நிஜம்தானே, இதயங்கள் இனிதென இணைந்ததும் வானவில்லாகி மறைந்ததும் நிழல்தானே. நிழலில்லா உருவமென என்னோடு இணைந்தவளே, என்னோடு வாழ்பவளே, எனதன்பினின் கருப்பொருளே. மல்லிகைப்பூ தோட்டத்திலே மலராத மொட்டாக உன்னை கண்டதும் மறு நொடியில் உன்னை வென்றதும் நிஜம்தானே. அழகான பூவிழியே எனதன்பின் கருவிழியே, கலங்காதே நாளெல்லாம் உன்னை காத்திடுவேன், உனதன்பினில் மெய்மறப்பேனே, உன்னை நானும் தினம் ரசிப்பேனே. வரமாகி வந்தவளே உறவாகி உன்னை தந்தவளே, நதியாகி உன்னோடு கலந்திடவா, இல்லை விதியென்று தினம் நொந்திடவா. முல்லை பூவிதழ் கொண்ட பேரழகி நீதானே, என் இதய அன்பினிலே உன்னை தைத்தவனும் நான்தானே. நான் பார்த்து உன்னை ரசித்ததும் உன்னை எனதன்பினில் ஆண்டிடவா, இல்லை காலங்கள் கடந்தாலும் உனதன்பினில் கரைந்திடவா. மௌனம் காணா மறுமொழியே. இளமரக்காயாய் மறைந்தாயோ, இல்லை என்னை பார்த்து மகிழ்ந்தாயோ, தேடாமல் தேடுகிறேன் வந்திடு கவிநிலவே. கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி சு. மாணிக்கம் அவர்கள். குரல் வடிவம் நான் உங்கள் மௌலி. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.